Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்னைக்கு நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இன்னைக்கு பா பார்க்க போகிறது தக்காளி கடையல் பண்ண போகிறேன். இது வந்து டிஃபன் ரெசிபிஸ், லஞ்ச் ரெசிபிஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு சைடிஷாக வந்து பார்த்தீங்கன்னா கோவக்காயில் நான் வந்து பொரியல் பண்ண போகிறேன். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு தக்காளி கடையல் செஞ்சிடலாம். அதுக்கு நான் வந்து குக்கரில் தான் நான் வந்து ஒன் பாட் ரெசிபியாக தான் நான் இன்னைக்கு வந்து செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து குக்கரில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குவோம். இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குவோம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கிற சமயத்தில் ரெண்டு பச்சை மிளகாயை கீறி வச்சிருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கூட நான் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வரைக்கும் எடுத்துட்டு அதையும் கட் பண்ணி சேர்த்து வச்சிருக்கேன். அதையும் இதையும் சேர்த்து நம்ம போட்டு வதக்கிடுவோம். இதில் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே நம்ம போட்டு பண்ணாதான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இல்லாத பட்சத்தில் எது இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நான் இதை வந்து வதக்கிட்டு இருக்கேன். இந்த சமயத்தில் ஆறு பூண்டு எடுத்துட்டு அதை வந்து நல்லா தட்டி வச்சிருக்கேன். நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதையும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இப்போ இந்த வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நிமிஷம் நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிட்டேன். கண்ணாடி பதம் வந்துடுச்சு. வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து மீடியம் சைஸில் நாலு தக்காளி எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதோட சேர்த்துடுறேன். இந்த கடையலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து புளி சேர்க்க போகிறது கிடையாது, தக்காளியோட புளிப்பு மட்டும்தான். அதனால கூடுதலாக நீங்கள் வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. உங்கள் புளிப்பு புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த கடையலுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். போட்டுட்டு நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் வந்து உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். அதே ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த எல்லா பொடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அடியில் ஒட்டிடுச்சுன்னா அதனால ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை வந்து நான் அப்படியே மூடி வச்சுட்டு கேஸை ஃபுல்லாக சிம்மில் தான் நான் வச்சுருக்கேன். ஏன்னா நமக்கு தக்காளி வந்து நல்லா வெந்து பதமாக வரணும். அதனால கேஸை கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து அப்படியே மூடி வச்சிருவோம். ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம்.
இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வந்து நாலு துண்டு நாலு அஞ்சு துண்டு தேங்காய் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஒரு திருப்பு திருப்பிட்டு தண்ணி விட்டு நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் வந்து இந்த தேங்காயோட ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இது போடும்போது நல்ல ஒரு நமக்கு வந்து திக்கான ஒரு பேஸ்ட்டாக வரும். நமக்கு ச குழம்புல விடுறதுக்கு, இந்த கடையில் விடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால இதையும் சேர்த்து நான் நல்லா தண்ணி விட்டு நல்லா நைஸாக நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ எனக்கு வந்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிவிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல எண்ணெய் கசிஞ்சு வந்துட்டு தக்காளியும் நல்ல இந்த அளவுக்கு நமக்கு மேஷ் ஆகி வந்துருச்சு. நம்ம அரைச்ச தேங்காய் விழுதியும் இதோட சேர்த்துடுவோம். இப்போ நம்ம விழுத விட்டுட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு நான் அதையும் இதோட சேர்த்து விட்டுக்கிறேன். நம்மளுக்கு இந்த கடையலுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்குவோம். இதை போட்டதுக்கு அப்புறமா நமக்கு வந்து சீக்கிரமாக கொதிச்சு கெட்டியாக நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடும். அதனால இனிமே வந்து நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ நான் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா நான் இந்த மாதிரி கரைச்சி விட்டுருக்கேன். இப்போ நம்ம நல்லா கொதிக்க விட்டுடுவோம். ஏன்னா நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூள், அப்புறமா சில்லி பவுடர், தனியா தூள் எல்லாமே போட்டிருக்கோம். அதோடைய பச்சை ஸ்மெல் எல்லாமே நமக்கு போய் நல்ல ஒரு வாசனை வரணும். அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். இப்போ நான் வந்து குக்கர்லேயே பண்ணியிருக்கிறதுனால நான் வந்து மூடி போட்டு விசில் வச்சு ஒரு ரெண்டு விசில் வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து குக்கரை மூடி வச்சிடுறேன். விசிலும் வச்சாச்சு. ஒரு ரெண்டு விசில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டு விசில் வந்துட்டு நல்லா ஆறிடுச்சு. இதை அப்படி ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ நான் வந்து மறுபடியும் கேஸ் ஆன் பண்ணிட்டு நல்லா நம்ம வந்து கொதிக்க வச்சுடுவோம். என்னதான் நம்ம ரெண்டு விசில் வச்சாலும் நமக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். ஆனால் நம்ம வச்சிருக்கிற வெங்காயம், தக்காளி, அப்புறம் அந்த மசாலாலாம் நல்லா ரா ஸ்மெல்லாம் போய் நல்லா வந்துடும். ஆனாலும் ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் மறுபடியும் கொதிக்க வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா திக்காயிட்டு இருக்கு. திக்கா நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. கொதிக்க கொதிக்க நமக்கு நல்ல ஒரு திக்கான ஒரு கிரேவியாக நமக்கு வரும். இந்த சமயத்தில் நான் வந்து வாசனைக்காக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கூடவே பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம கொதிக்கும் போதே பெருங்காயத்தூளும் போட்டோம்னா நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இப்போ நான் இதோட நான் கேஸும் ஆஃப் பண்ணிடுறேன். நமக்கு ஆற ஆற இன்னும் நல்ல ஒரு கெட்டியான பதம் வந்துடும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோவக்காய் பொரியல் செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து கோவக்காய் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நான் இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணியிருக்கேன். நமக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும்.
இந்த கோவக்காய் பொரியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வறுத்து நம்ம வந்து பொடி பண்ணி அதை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வறுத்து பொடி பண்ணுற ஐட்டம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த கோவக்காய் பொரியலுக்கு வறுக்க வேண்டிய ஐட்டம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு கை அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கை அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். காரத்துக்கு ரெண்டு மிளகாய் வத்தல், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்துட்டு திரிச்சு அதுக்கப்புறமா நம்ம இந்த கோவக்காய் பொரியலை சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நம்ம வறுக்க வேண்டியதை எல்லாத்தையும் நான் இதில் வந்து சேர்த்தாச்சு. இதெல்லாம் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து வறுத்துக்கலாம். நமக்கு வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வரணும். பருப்பு வறுக்கும் போது ஒரு நல்ல வாசனை வரும். அது வர வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பருப்பு எல்லாமே நல்லா செவந்து அரிசியும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது கூட நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த சூட்லேயே நம்ம வந்து இதை வறுத்துருவோம். நான் கேஸை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்லேயே நமக்கு வறுத்தாலே போதும். மிளகா வத்தல் வந்து லைட்டாக செவக்கும் போதே நான் வந்து தனியாக எடுத்துட்டேன். எடுத்துட்டு தான் நம்ம வந்து வறுத்தேன். இப்போ நம்ம வறுத்த பருப்பு மிளகா வத்தல் எல்லாத்தையும் நான் ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுட்டேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு திரிச்சுக்குவோம். இது ஆறதுக்குள்ளே நம்ம வந்து கோவக்காய் பொரியல் செய்யவும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகும் உளுத்தம்பருப்பும் பொரிஞ்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கோவக்காயும் சேர்த்துருவோம். இப்போ நம்ம கோவக்காயை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துருவோம். நான் வந்து குறைவாக தான் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டதுன்னா நம்ம பருப்பு பொடி போடும்போது அதையும் இது அதோடு சேர்த்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா நம்ம வந்து வறுத்துருவோம். இதுலேயே நமக்கு பாதி அளவுக்கு நல்லா நமக்கு வந்து வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் வந்து கைவிடாம நல்லா நான் வந்து வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்துல நம்ம வந்து வேகிறதுக்கு தண்ணியை தெளிச்சுக்கலாம். ஒரு ரெண்டு தடவையா நான் வந்து தெளிச்சு விட்டுக்கிறேன். தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து நல்லா வெந்து வரணும். நான் லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடுவோம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இந்த பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா பருப்பு நமக்கு நல்லா ஆறி வந்துடுச்சு. இதை மிக்சி ஜார்ல போட்டு நம்ம வந்து திரிச்சுக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து பல்ஸ் மோட்ல வச்சுட்டு ரெண்டு மூணு தடவையா நான் வந்து திருப்பியிருக்கேன். மிளகா வத்தல் மசியனும் அதே மாதிரி பருப்பும் நமக்கு வந்து கொஞ்சம் கரகரப்பாக இருக்கிற மாதிரி நான் வந்து திரிச்சு வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். ஏன்னா இது வந்து சூடாக இருக்குது. கொஞ்சம் சூடு ஆறுற வரைக்கும் நான் மாற்றிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொடியும் நான் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நான் வந்து ஆற வச்சிடுறேன். இந்த கோவக்காய் பொரியலுக்கு இதுலேருந்து ஒரு மூணு நாலு ஸ்பூன் வரைக்கும் தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். மிச்சத்தை நான் வந்து ஒரு பாட்டிலில் போட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நான் வந்து வச்சுட்டேன்னா நம்ம வந்து ஒன் வீக்லேருந்து டென் டேஸ் முடிய நம்ம வந்து மற்ற வெண்டைக்காய் பொரியல் பண்ணாலும் சரி, உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணாலும் சரி, எதுக்குனாலும் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை கொஞ்சம் ஆற விட்டுடுறேன். இப்போ நமக்கு வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கோவக்காய் வந்து நல்லா நமக்கு வெந்து வந்துடுச்சு. நான் செக் பண்ணி கூட பார்த்துட்டேன். நம்ம மெல்லிசா போட்டிருக்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம திரிச்சு வச்சிருக்கிற பொடியை சேர்த்துக்குவோம். ஒரு நாலு ஸ்பூன் வரைக்கும் நான் சேர்த்துக்கிறேன். காரம் ரொம்ப இருக்காது, ஏன்னா நம்ம வந்து ரெண்டு மிளகாய் வத்தல் தான் சேர்த்துருக்கோம். பருப்பு தான் நம்ம நிறைய சேர்த்துருக்கோங்கனால நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த பொடியை போட்டதுக்கு அப்புறமா நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறனால ரொம்ப நேரம் வறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டினதுக்கு அப்புறமா நம்மளுடைய தேங்காய் துருவலையும் இதில் சேர்த்துருவோம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம தேங்காய் துருவல் வந்து நம்ம அதோட போட்டுட்டோம்னா நம்மளால ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியாது. அதனால தேங்காய் துருவலை நான் தனியாக வந்து திரு ஒரு திருப்பி திருப்பிட்டு அதையும் நான் இதோட சேர்த்து போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து தேங்காய் துருவல் போட்டதுக்கு அப்புறமா இதை நல்லா நம்ம வந்து கிளறி விட்டுடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடுவோம். ஏன்னா தேங்காய் துருவல் போட்டிருக்கனால நல்ல ஒரு வாசனை வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே நம்ம கேஸ் கூட ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்மளுடைய கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதோட நான் கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இது ஆறட்டும், ஆறுனதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருக்கிற பொடியை கூட நான் வந்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டேன். நம்ம இதை அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இது வந்து குறைவாக நான் செஞ்சுருக்கேன். இதே இது நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக பண்ணி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ஒரு டென் டேஸ் முடிய நம்ம அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய தக்காளி கடையல் ரெடி ஆயிடுச்சு. அதில் சாதத்தில் போட்டுட்டு நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். பக்கத்துலேயே நமக்கு வந்து கோவக்காய் கறியும் இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த லஞ்சுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த தக்காளி கடையல் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு மட்டும் இல்லை, டிஃபன் ரெசிபீஸ்க்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.